ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார நேசிக்கும் உறவு உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ என்னுடைய துவாரமாகியில் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன்னிடம் யார் பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நாளை ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு உறங்கும் முன் இதை மட்டும் உன் உள்ளங்கையில் எழுதிவிட்டு உறங்கு. நாளை நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயத்தை ஏற்படுத்தி உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். எது நடந்தாலும் அதை சாதாரணமாக நினைத்து கடந்து போ. வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற ஆழ்மன சிந்தனை உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். எல்லாம் நல்லதாய் நடக்கும் என்ற எண்ணமே உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக மாற்றும். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்களை தவிடுபடியாக்கி உன் மனதை குளிர வைக்கிறேன். வெகு நாட்களாக உன் உயிரான உறவு உன்னிடம் பேச வேண்டும் என்று நீ கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். சாயப்பா, நான் நினைத்ததை நடத்தி கொடுங்கள் என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. நாளை நீ நேசிக்கும் உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். ஆணாக இருந்தால் வலது கையிலும் பெண்ணாக இருந்தால் இடது கையிலும் இதை எழுதிவிட்டு உறங்கவும். U seven one four three seven M. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை எழுதிவிட்டு உறங்கு. நாளை காலை நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயத்தை ஏற்படுத்தி தருகிறேன். ஓம் சாய்ராம்.